இன்று தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளுக்கு இருப்பது போலியான மகிழ்ச்சி மட்டுமல்ல, அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற பிரபலங்களுக்கே மக்கள் வரவேற்பு அள்ளித் தருகிறார்கள். தனியார் நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் கடை திறப்பாக இருந்தாலும் முதலில் அழைப்பு பெறுவது சின்னத்திரை பிரபலர்களுக்குத்தான். தமிழ் மாநிலத்தைத் தாண்டியும் பிற நாடுகளிலும் கூட வெள்ளித்திரை பிரபலர்களை விட சின்னத்திரை நடிகைகளுக்கே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதற்கு முக்கியமான உதாரணம்தான் தற்போது அரசியலில் ஜொலித்து வரும் Smriti Irani. ஒரு காலத்தில் ஹிந்தி தொலைக்காட்சி உலகத்தில் துளசி என்ற பெயரில் தனக்கென இடம் பிடித்தவர் இன்று இந்திய அரசியலிலும் ஒரு முக்கியமான பாத்திரமாக உள்ளார். அவர் நடித்து புகழ்பெற்ற KyunkiSaasBhiKabhiBahuThi தொடர் இந்திய தொலைக்காட்சி வரலாற்றில் மிகவும் நீண்ட நாட்கள் ஒளிபரப்பான தொடராகும். தொடக்கத்தில் நாளைக்கு 8,000 ரூபாய் சம்பளமாக பெற்ற இவர் தொடரின் வெற்றியுடன் நாளுக்கு 50,000 ரூபாய் வரை சம்பளமாக உயர்த்தப்பட்டது. மீண்டும் அதே தொடரின் புதிய சீசனில் நடிக்க நாளுக்கு 14 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இது சின்னத்திரை உலகில் ஒரு நாளைக்கு உயர்ந்த சம்பளம் பெற்ற நடிகை என்ற பெருமையை அவருக்கு பெற்றுத் தந்துள்ளது. நடிகை, ஃபேஷன் மாடல், தயாரிப்பாளர், அரசியல்வாதி என பன்முகத் திறமை கொண்ட Smriti Irani யின் பயணம் சின்னத்திரை பிரபலங்களின் பெரும் செல்வாக்கை மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கிறது.